Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஃப்ரைடேக்கான vlog பார்க்கலாங்க. Friday as usual 4 o'clock எனக்கு டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அன்றைக்கான டே பார்த்துட்டிங்கன்னா எனக்கு பயங்கர பிஸியான ஷெட்யூல் இருந்துச்சு. ஸோ மார்னிங் எழுந்திரிச்சோன்னே எப்பவும் போல் நிலக்கால் பூஜையோட டே ஸ்டார்ட் ஆகுச்சுங்க. எப்போவுமே நம்ம பூஜை செய்கிறத கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, சாமிக்கு தீபம் போடுறதை மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னே குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு தெய்வத்துக்கு வந்து ஒரு தீபம் பருத்தி அன்னப்பிரசாதமாக தண்ணி கூட வைங்க, தப்பே கிடையாது. வச்சுட்டு அடுத்த வேலையை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நல்ல ஒரு சேஞ்சஸ் வரும். இப்போ நான் வேறு காஸ்ட்டில் இருக்கேன், நான் வேறு ப்ரேயர்ஸ் தான் நான் பண்ணுவேன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் பண்ணலாம், தப்பே கிடையாது. நான் ஏன் வந்து மார்னிங் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை வந்து செலக்ட் பண்ணுறேன்னா, மார்னிங் 4 to 6 வந்து கிடைக்கக்கூடிய டைம் வேறு எந்த டைம்லேயுமே உங்களுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. அதில் நல்ல நேரமே பார்க்க வேண்டாம், அது அவ்வளோ ஒரு அருமையான நேரம். அந்த டைமில் இந்த பிரபஞ்சமே நீங்கள் சொல்கிறத வந்து கண்டிப்பாக கேட்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஆள் மனசில் ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா, அந்த ஆசைகளை வந்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கிட்ட நீங்கள் அதை சப்மிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த ஆசை வந்து சீக்கிரமாக உங்கள் கையில் வந்து நிறைவேறும். ஆனால் அதுக்கான முயற்சியும் நீங்கள் எடுக்கணும். நான் வந்து வேண்டுதல் மட்டும் வச்சுட்டே இருந்தால் கண்டிப்பாக கிடைக்காது. அதுக்கான முயற்சி நான் என்ன எடுத்து வைக்கிறேன், என்ன ஸ்டெப் எடுத்து வைக்கிறேனோ அந்த ஸ்டெப் கண்டிப்பாக சக்ஸஸாக இருக்கும். நம்ம வழுக்கி கீழே வரவே மாட்டோம். அதுக்கான ஒரு தூண்டுகோலாக ஒரு படியாக அந்த விஷயம் வந்து நடக்க தொடங்கும். அதனால தான் நம்ம வந்து அந்த டைம் சொல்கிறோம், பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்கிறோம். அதே மாதிரி லேடிஸ்க்கு இருக்கக்கூடிய இன்னொரு பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக என்னவா யோசிக்கிறோம்னா, கையில் காசு இல்லை, நான் என்ன செய்யணும்னா என்கிட்ட காசு இல்லை, நான் படிக்கலை, நான் வந்து இது பண்ணலை, எப்போவுமே இல்லைங்கிற வார்த்தையை மட்டும் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. முடியும், இருக்குது, செய்யலாம் அப்படிங்கிற அந்த எல்லாமே பாசிட்டிவான திங்கிங்கோடு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய எந்த விஷயத்துக்குமே நெகட்டிவான விஷயம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. இதை வந்து அனுபவபூர்வமாக நீங்கள் வந்து உணரணும்னு நினச்சிங்கன்னா, உங்கள் வீட்டில் ஒரு பொருள் தீர்ந்தால் கூட இந்த பொருள் சரியாக போச்சுங்க, வரப்போ இதை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி பழகுங்க. கண்டிப்பாக அந்த பொருள் தீராது. அடுத்த தடவை அந்த பாக்ஸ்லேருந்து ஃபுல்லாக தீர்ந்து நீங்கள் வாங்க மாட்டீங்க, இருக்கப்பவே வாங்கி வைப்பீங்க. ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். Because இதெல்லாம் நான் என் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுறப்போ எனக்கு நிறையா சேஞ்சஸ் வருது. அந்த சேஞ்சஸ் நீங்களுமே அனுபவிக்கணுங்கிறக்காக தான் உங்கள் கூடயுமே நான் ஷேர் பண்ணிக்கிறேன். தென் சில சிஸ்டர்ஸ் வந்து சொல்கிறீங்க, பணத்தை எப்படிக்கா மிச்சப்படுத்தி வைக்கிறீங்க, நீங்கள் எப்படி ஜுவல் எடுக்கிறீங்க, நீங்கள் வந்து எப்படியெல்லாம் செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போடுறீங்க, அதெல்லாம் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது வந்து நம்ம கையில் தாங்க இருக்குது, இல்லத்தரசிகள் கையில் தான் இது இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். வேலைக்கு போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நமக்கான ஒரு அமௌண்ட் வந்து மந்த்லி கையில் கொடுப்பாங்க இல்லையா? ப்ரொவிஷனுக்காக கொடுக்கலாம், இல்லை ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்காக இவ்வளோ ஹோல்சம் அமௌண்ட்டு ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க.
அந்த அமௌண்ட்லேருந்து நீங்கள் எவ்வளோ மிச்சப்படுத்துறீங்கன்னு முதல்ல பாருங்கள். சேவிங்ஸுங்கிற ஒரு பழக்கம் ரொம்ப ரொம்ப ஒரு குட் ஹேபிட்னு நான் சொல்லுவேங்க. அதை வந்து இதில் மட்டும் இல்லை, எந்த விஷயத்துலலாம் உங்களால் வந்து மிச்சப்படுத்திக்க முடியுமோ அந்த விஷயத்தில் எல்லாத்துலேயுமே மிச்சப்படுத்தி முதல்ல உங்கள் கையில் காசு இல்லைங்கிற அந்த நிலைமையிலேயே இருக்காதீங்க. எப்போவுமே உங்ககிட்ட ஒரு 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 ஹோல்சம் அமௌண்ட் ஒரு 500 ரூபானே வைங்களேன், அந்த அமௌண்ட்னாச்சு நீங்கள் யாருக்கிட்டேயுமே கேட்காம உங்கள் கையில் இருக்கிற அளவுக்கு மெயின்டைன் பண்ணி பழகுங்க. சுத்தமாகவே ஜீரோ ஆக்கி எப்போவுமே இருக்கவே கூடாது. நான் என்னோட லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா அதுதான். அதே மாதிரி இந்த மந்த்து இதுக்குள்ளே தான் செலவு பண்ணணுன்னா நான் அதுக்கு அந்த பட்ஜெட்குள்ளே மட்டும்தான் செலவு பண்ணுவேன். அந்த பட்ஜெட்டை மீறி கடன் வாங்கி செலவு பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா நான் சின்னதாக இருக்கப்போ எங்கள் வீட்டில் வந்து மணியோட வேல்யூ எனக்கு சொல்லியே கொடுக்கல. என் அம்மாவை நான் இப்போவும் நான் இதில் இந்த ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக குறை சொல்லுவேன். ஏன்னா நான் கேட்ட விஷயங்கள்லாம் கேட்டப்போ கிடச்சிச்சுங்க. நான் ஒரு ட்ரெஸ்ஸுலேருந்து நான் சாப்பிட்ற ஃபுட்டு வரைக்கும் நான் எப்போ எந்த நேரம் கேட்டாலும் எனக்கு எங்கள் வீட்டிலேருந்து வாங்கி கொடுத்தாங்க. பட் அந்த மணியோட வேல்யூ எனக்கு நான் கேட்குற பொருள் எனக்கு கிடைக்காதப்ப தான் அந்த மணியோட வேல்யூ வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். Because நான் வந்துட்டு ரொம்ப உடஞ்சி போய் நின்ன நேரங்களும் இருக்குது. அப்போது என்னோடய ஹஸ்பண்ட் சைட்லேருந்து நான் கல்யாணம் ஆகி வந்தப்போ என்னோடய ஹஸ்பண்ட் ஒரு 1000 ருபீஸ் கொடுத்தா அதுக்கான பேலன்ஸ் ஷீட் கேட்பார். என்ன செலவு பண்ண, 1000 ரூபாய்க்கு உனக்கு என்ன செலவு அப்படின்னு கேட்பாங்க. அந்த அந்த என்ன செலவு அப்படின்னு அவர் கேட்டால் எனக்கு அது ஹர்ட் ஆகும். Because என்னோட அப்பா அம்மா அப்படி கேட்க மாட்டாங்க, கொடுப்பாங்க. நான் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவேன். என்ன எதுக்கு செலவு பண்ணேன்னு கூட யோசிக்க மாட்டேன். அப்போது ஆனால் எனக்கு இந்த ஒரு வார்த்தைகள் நான் கேட்குறப்போ எனக்கு ஹர்ட் ஆகிறப்ப தான் நான் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறேன். என் கையிலேருந்து நான் செலவு பண்ணால் நான் யாரையும் கேட்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு லைனுக்குள்ளே நான் வரேன். அப்போ தான் எனக்கு சேவிங்ஸ்னு ஒரு விஷயமே ஸ்டார்ட் ஆகுது. அன்வான்டாக பண்ண செலவுகளை வந்து கம்மி பண்ண ஆரம்பித்தேன். எந்த விஷயத்துலலாம் என்னால் கையை குறுக்கி இருக்க முடியுமோ அந்த விஷயத்துலலாம் கைகளை வந்து குறுக்க ஆரம்பித்தேன். அதே மாதிரி கடன் மட்டும் உங்கள் லைஃப்பில் நினச்சி கூட பார்க்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கடன் கிட்ட இருந்து தள்ளி இருங்க. இந்த வட்டிக்கு கடன் வாங்குறது, பேங்க்ல லோன் கொடுக்குறான்னு லோன் வாங்குறது, இதெல்லாம் ரொம்ப தேவை அப்படின்னா அது பண்ணுங்க. இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம், அதுக்கு நம்ம கடன் வாங்குறோம்னா அதுவே தப்பு தான். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சீட்டு போட்டு ஒரு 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 அமௌண்ட் நம்ம கையில் வச்சுட்டு ஒரு பாதி அமௌண்ட் நம்ம லோனில் போனோம்னாலுமே அதுக்கு மாதம் மாதம் ஒரு வட்டி வந்து அதுக்கு கட்டி தான் நம்ம கட்டுவோம் இல்லைங்களா? இது எல்லாமே கால்குலேட் பண்ணி பழகுங்க. நீங்கள் யோசித்து ஸ்டெப் எடுத்து வைங்க. தேவைங்கிற பொருள் மட்டும் வீட்டுக்கு வாங்குங்க. தேவையில்லாத பொருளை தயவு செஞ்சு வாங்கவே வாங்காதீங்க. பார்க்குறக்கு அழகாக இருக்கும், ஒருத்தங்க செய்யறாங்கங்கிறக்காக நம்ம செய்யவே கூடாது. என்றைக்கு உங்களோட செல்ஃப் கண்ட்ரோல் உங்ககிட்ட இருக்கோ அன்றைக்கே நீங்கள் வந்து லைஃப்பை வந்து சக்ஸஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். Because நான் என் லைஃப்பில் அதை தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண செல்ஃப் கண்ட்ரோல் தான். ஃபஸ்ட்டெல்லாம் எங்கேயாவது போனால் யாராவது பர்ச்சேஸ் பண்ணால் நானும் அதை பர்ச்சேஸ் பண்ணணும், நானும் அங்கே ஏதாவது வாங்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருப்பேன். இப்போல்லாம் என்ன பண்ணுறேன்னா, அவங்க பர்ச்சேஸ் பண்ணால் இல்லை அந்த பொருள் அவங்களுக்கு தேவைப்படலாம், நமக்கு இப்போது அந்த பொருள் தேவையா அப்படின்னு ஒரு 2 to 3 minutes யோசிச்சுட்டு தான் ஒரு பொருள் மேலேயே நான் இப்போல்லாம் கை வைக்கிறேன். இவ்வளோ தூரம் நான் மாறினேன்னா அதுக்கு தேவை என்னவா இருந்துச்சுன்னா பணமாக தான் இருந்துச்சு. அதே இது வந்து நான் என் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நான் வளர்த்திடக்கூடாதுங்கிறதுக்காக சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க என்ன கேட்டாலும் நான் வாங்கி தருவேன். அவள் கேட்குற விஷயம் அவளுக்கு கிடைக்கும்.
பட் அதுக்கு ஒரு டிமாண்ட் வைக்க ஆரம்பித்தேன். நீ வந்து இப்போ ஃபஸ்ட் மிட்டம் வருதா, அதில் இவ்வளோ மார்க்ஸ் வாங்கு, நான் உனக்கு இந்த டைரி வாங்கி தரேன், இல்லை ஒரு பெண்ணை அவங்க கேட்டிருப்பாங்க அதை நான் வாங்கி தரேன், கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் அதை நான் வாங்கி தரேன். அந்த மாதிரி ஒரு டிமாண்ட்ஸ்குள்ளே அவங்கள கொண்டு வாங்க. அவங்களுக்குமே கஷ்டம் நஷ்டம் ரெண்டுமே சொல்லி வளர்த்துங்க. குழந்தைகளுக்கு அது தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அதை நான் கற்றுக்காமல் வளர்ந்ததுனால நான் நிறைய ட்ராபேக்ஸ் சந்தித்தேன். அதனால உங்கள் குழந்தைகளுக்கு தயவு செஞ்சு பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே உங்களோட சைடை காமிச்சு வளர்த்துங்க. அப்படி வளர்த்தி நீங்கள் சேர்த்து வைக்கக்கூடிய அந்த அமௌண்ட் இருக்குது இல்லைங்களா, அந்த அமௌண்ட்லேருந்து எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நீங்கள் வந்து க்ரோன் அப் ஆகலாம்னு யோசிங்க. Because என்னோட சைடு எனக்கு ஒரு வே ஆஃப் நான் டெவலப் ஆகிறதுக்கு ஒரு வேயை கண்டுபிடிச்சி நான் ஓடினேன். அது மாதிரி உங்களுக்கு உங்கள் சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத யோசிங்க. உங்களால் வெளியே போய் எதுவுமே பண்ண முடியாதுன்னா இகாம் பிஸ்னஸ் உங்களால் ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிறத யோசித்து அதுக்கான ஸ்டெப்ஸை எடுத்து வைங்க. நான் அப்படி தான் என் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப யோசித்து யோசித்து ஒரு ஒரு படிக்கட்டாக ஏறிட்டுருக்கேங்க. நானுமே இன்னும் சக்ஸஸ் எல்லாம் எதுவுமே டச் பண்ணல, டேஸ்ட்டும் பண்ணலை. இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஆஃப் the சக்ஸஸ்க்கு வந்து ஒரு படி ஏறி நின்று இருக்கேன்னு நிற்க போகிறேன்னு நினைக்கிறேன். நிற்க கூட இல்லைங்க, நிற்க போகிறேன் சரிங்களா. அந்த மாதிரி நீங்களுமே உங்கள் மைண்ட் செட்டில் எடுத்துகிட்டு நடக்க ஆரம்பிங்க. சீக்கிரமாக நீங்களுமே சக்ஸஸ் ஆகலாம். இப்படி சேர்த்து வைக்கிற பணத்தில் நீங்கள் எதுவுமே பண்ணலை, நான் பிஸ்னஸ் எல்லாம் பண்ண விரும்பலைன்னா தாராளமாக உங்களுக்கு வேணுங்கிற பொருளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற பொருள் தங்கமாக இருந்தாலோ வெள்ளியாக இருந்தாலோ உங்களுக்கு கண்டிப்பாக ரீவேல்யூ இருக்கும். அதை தாண்டி நம்மளோட ஆடம்பரத்துக்காக செலவு பண்ணால் கண்டிப்பாக அந்த அமௌண்ட் வந்து ஜீரோ ஆகிடும். அதையும் மனசில் வச்சுக்கோங்க. அன்றைக்கான டே பார்த்துட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப பிஸியாக போகுச்சு. மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்குமே கிளாஸஸ் இருந்துச்சு. ஸோ காலையில் ரொம்ப சிம்பிளாக தான் டிஃபன் செஞ்சு சாப்பிட்டு போயிருந்தாங்க. மத்தியானம் லஞ்சுக்குமே தட்டைப்பயிர் சாப்பாடு தான் செஞ்சுருந்தேன். நெக்ஸ்ட் டேக்கு வந்து நைட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நூடுல்ஸ் மட்டும் போதுமா அப்படின்ட்டா. ஆன் the way class முடிச்சுட்டு வரப்போ சில திங்ஸ் எல்லாம் வீட்டில் தீர்ந்துருக்கும் இல்லைங்களா, கோல மாவு அதெல்லாமே நிறைய திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்துச்சு. சாமி எண்ணெய் எல்லாமே தீர்ந்துருந்துச்சு, எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். பாப்பா நைட்டுக்கு வந்து எனக்கு மேகி நூடுல்ஸ் மட்டும் செஞ்சு தாம்மா, வேறு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா. அதனால பாப்பா கலவை மேகி நூடுல்ஸ் செஞ்சுட்டு நான் கொஞ்சமாக கிரேப்ஸ் எல்லாம் கழுகி வச்சுருந்தேங்க, அதையுமே சாப்பிட்டு அன்றைக்கான டே எனக்கு அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு அன்றைக்கி வந்து நைட்டு வந்து அந்த கோலம் இருந்ததை வந்து கலைக்கிறதுக்கு மனசே வரல. ஸோ that நான் வந்து கலைக்கவே இல்லைங்க. சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் வந்துட்டு எறும்பு ஃபுல்லாக வந்துருச்சு. நான் பச்சரிசி கலந்து போட்டிருந்ததுனால அந்த அடுப்பு திட்டு ஃபுல்லாக எறும்பு வர மாதிரி ஆயிடுச்சு. அப்போ தான் நெக்ஸ்ட் சாட்டர்டே அன்றைக்கி தான் நான் எல்லாமே க்ளீன் பண்ணேன். ஃப்ரைடே வந்து எனக்கு இப்படி தான் போகுச்சு. இன்றைக்கி மண்டே நிறைய பேர்த்துக்கு ஸ்கூல் தொடங்கியிருக்கும். எல்லா அம்மாவுமே ரொம்ப ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனி கண்டிப்பாக நம்மளோட வீடியோஸ் வந்து ரெகுலராக போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக நான் சொன்ன டிப்ஸு யூஸ் பண்ணி நீங்களுமே அமௌண்ட்டு சேவ் பண்ணி ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள்.
அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணுறப்போ கண்டிப்பாக சக்ஸஸை வந்து லீட் பண்ணுவோம். சின்ன சின்னதாக ஒரு ஒரு பொருளாக வாங்கி சேர்த்தலாம். யாரை பார்த்தும் ஆசைப்படாதீங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமாக இருந்து பழகுங்க. உங்களை மாதிரி ஹாப்பியான லைஃப் யாருனாலுமே லீட் பண்ண முடியாது. காசு இருக்கவங்கெல்லாம் ஹாப்பியாக இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கும். ஒருத்தர் லைஃப்பை பார்த்து பொறாமப்படுறதை விட நம்ம லைஃப்பை எப்படி மேன்மைப்படுத்தலாம்னு யோசிக்க ஆரம்பித்தோம்னாலே லைஃப்பில் எங்கேயோ போயிடலாங்க. இது நான் கற்றுக்கிட்டது கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.